சூரியன் எழுவதும் தன்னாலே, சந்திரன் எழுவதும் தன்னாலே, எல்லாம் முடியும் உன்னாலே. விழித்திடு விழித்திடு முன்னாலே, எல்லாம் வந்திடும் பின்னாலே.
ஐயா பேர் சொல்லுவாங்க. ஐயா உங்கள் பேர் என்ன பேர் ஐயா?
முயற்சி என்றொரு.
ஜெயராஜுமா.
ஜெயராஜ். அம்மா பேர்
ஏம்மா,
ஆமாம், ஜெயமேரிங்க ஐயா.
ஜெயமேரி. ஐயா, நம்ம இந்த உதவி எப்போத்துலேருந்து செஞ்சுட்டு இருக்கிறோம்?
அது கொரோனா காலத்திலிருந்து விடாத அதை தாண்டியே போச்சு.
ம் ம்
இது மூணு வருஷத்துக்கு மேலே. ஆமாம், ஆரம்ப காலத்திலேருந்து இதோ நாலாவது அடி எடுத்து வைக்குது.
ஆமாய்யா, மூணு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு
அவர்
எப்படி எப்படி நாங்கள் செய்கிறது உங்களுக்கு எப்படி இருக்குது?
ஐயா.
நான் செய்யறதா ஆண்டவருடைய வல்லமையும் கிருபையும் உங்களுக்கு கொடுக்கணும்.
ரொம்ப நன்றி ஐயா. எங்களுக்கு உதவி, எங்களுக்கு சாப்பாட்டு பண்ணி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் அம்மாவுக்கும் நன்றி, எங்கள் ஐயாவுக்கும் நன்றி.
உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கும் எல்லா நன்மைகளும்
எல்லா காரியங்களும்
ஏன்னா நம்ம
ஆசீர்வாதம் வெற்றியை கிடக்கணும்.
நீ வெற்றி பெற செய்யணும்.
நம்ம மாதந்தோறும் நமக்கு உதவி பண்ணிட்டு இருக்கிறோம் உங்களுக்கு.
ஆ, உதவி பண்ணுறேன்
ஆமாய்யா.
ஏன்னா உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு யாரும் இல்லை.
இல்லைங்க
இல்லை.
ஏன்னா நீங்கள் இப்படிப்பட்ட
ஆஹா, இந்த
இல்லைங்க ஐயா.
ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டதுனால.
ஆமாம்
வெளியூர்லேருந்து எங்கள் அம்மா செய்கிறது அதை வாங்கி கொடுக்குற ஐயாவும் இந்த இது அடிக்கிற வெயிலில் யாரும் வெளியே தலை காட்ட முடியல.
ம் ம் ம்
ஆனால் எங்களுக்காக அம்மா கொடுக்குற உதவி கொண்டுங்கன்னு வந்து பசி இல்லாமல் வாழ்கிறோம்.
உண்மையாலுமே நம்ம வந்து பிரேமா சிஸ்டருடைய முயற்சி தான் இது.
ஆமாங்க, அம்மாவோட
முயற்சிங்கண்ணா நல்லா
அவங்க வந்து ஒவ்வொரு
முயற்சி தான்,
இருப்பாங்கய்யா,
மாதமும் நமக்கு முயற்சி எடுக்கிறாங்க.
அம்மாவோட முயற்சி தான். அம்மாவுக்கு
அவங்க கூட நிறைய பேர் உதவி பண்ணுறாங்க.
உதவி பண்ணுவாங்கய்யா, அதான் வேண்டுதல்.
பிரேமாவுடைய பிரேமா சிஸ்டருடைய அக்கா, அவங்க தங்கச்சி, அவங்க
ஆ ஆ ஆ
ஆமாம் ஆமாம், அவங்க
தம்பிங்க,
நல்லா இருக்கணும்.
குடும்பமே எங்களுக்காக.
அப்புறம் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க,
ஆமாம்
ஆ
அதாவது கோலாலம்பூர்லேருந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க உங்களுக்கு மாதம் மாதம் நீங்கள் கறி வாங்கி சாப்பிட்ணும், காய்கறி வாங்கி சாப்பிட்ணுன்ட்டு
ஆ
ஆமாங்க ஐயா.
எவ்வளோ பேர் வந்து மறைமுகமாக உங்களுக்கு உதவி பண்ணுறாங்க.
அவங்க பண்ணுவாங்கய்யா, பண்ணின்னு இருப்பாங்க.
அப்போ வந்து அவங்க எல்லாத்துக்குமே நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு நன்றியாக இருக்கணும், நன்றியாக இருக்கணும்.
ஆ, நன்றி சொல்லணும், நன்றி சொல்கிறோம்,
நன்றியா இருப்பையா, எந்த காலமும்
ஏன்னா அவங்க
விசுவாசமாக இருக்கும்
நன்றியாக இருப்போம்.
கொடுக்குறத தான் நம்ம சாப்பிட்றோம்.
ஆமாம் ஐயா, ஆமாம் ஐயா.
என்ன சொல்கிறீங்க? அதனால் உண்மையாலுமே
சொல்கிறது அதான் உண்மை.
எப்போதும் நாங்கள் நன்றியோடு தான் அம்மாவை
பசியாகவும் இல்லாமல்
நம்ம நன்றி சொல்லணும்.
நினச்சிக்கின்னு இருக்கோம்.
காப்பாற்றுறாங்க
ஆமாம்
அது மட்டும் இல்லை, இத்தனை வருஷமாக நீங்கள் கேஸ் இல்லாத இருந்தீங்க, அடுப்பு.
அம்மா எடுக்கும். ம் ஆ, அடுப்பில் கையை சுட்டுன்னு காலை
ஆமாம், இப்போ சமையல் பண்ணி முடித்தேன்.
ஆமாம் ஆமாம்,
சுட்டுக்குன்னு இருந்தோம். ஆனால் இப்போ எந்த குறையில்லாமல் வாழ்கிறோம்.
எவ்வளோ பேச்சு. அதனால் எல்லாருக்கும் நாங்கள் உதவி பண்ணுற எல்லாத்துக்கும் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறோம்.
அம்மா எடுக்கும் எல்லா நன்மைகளும் எண்ணங்களும் வெற்றி பெற செய்யும். ஆ, எல்லாருக்கும்
ஆமாம் ஐயா, நன்றி சொல்கிறோம்.
நீங்கள் தொடர்ந்து உங்களுக்கு உதவி
எல்லாருக்கும் நன்றி சொல்கிறோம்,
உதவி
கரத்தை நீட்டுங்க.
அம்மாவுக்கும் நன்றி சொல்கிறோம்.
செய்கிறவங்க செய்வாங்க.
உங்க எல்லாருக்குமே நாங்கள் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதுக்கு நாங்கள் க ஆண்டவரோட வேண்டுறோம். ஏன்னா உங்கள் குண.